வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று இருபத்தி மூன்று ஐந்து ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று மாலை நான்கு இரண்டு வரை உத்தரட்டாதி, பின்பு ரேவதி. இன்றைய திதி இரவு பத்து முப்பது வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மாலை ஆறு முப்பத்தி இரண்டு வரை உத்தரட்டாதி, பின்பு ரேவதி. இன்றைய திதி நாள் முழுவதும் ஏகாதசி திதி. இன்றைய ராகு காலம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை. யமகண்டம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் சிம்மராசி. சிம்மராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்கள் துணிவுடன் நடந்து கொள்வது நன்மையை பயக்கும். மிதுனராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் இன்று வெற்றி காண்பீர்கள். கடகராசி அன்பர்களுக்கு ஆதாயங்கள், பணவரவுகள் கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். கன்னிராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு சினம், கோபம் உண்டாகும், கவனம் அவசியம். விருச்சகராசி அன்பர்கள் இன்று அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு போட்டிகள், எதிர்ப்புகள் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் இன்று ஈடுபடுவீர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும். மீனராசி அன்பர்கள் இன்று ஊக்கத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.